அனைவருக்கும் வணக்கம். Welcome to my live. இன்றைக்கி வந்து என்ன டாபிக் பற்றி நம்ம பேச போகிறோன்னா, உங்களுக்கு வந்து வீட்டில் பெட்ஸ் வளர்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்குமா? யார் யாருக்கெல்லாம் பெட்ஸ் வளர்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும்? பெட்ஸ் அதாவது நாய், பூனை இந்த மாதிரி எல்லாமே நான் சொல்கிறேன். பெட்ஸ் வளர்க்க யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை பற்றின சில விஷயங்களை பற்றி தான் நாம் இப்போ இந்த லைவில் பேச போகிறோம். யார் யாருக்கெல்லாம் பெட்ஸ் வளர்க்குறது பிடிக்கும் அப்படின்னா வாங்க லைவுக்கு வாங்க. ஹாய், வணக்கம். இன்றைக்கி வந்து பெட்ஸ் வளர்க்குறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். யார் யாருக்கெல்லாம் பெட்ஸ் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும்? டாகி, கேட் இது மாதிரி வளர்க்குறது யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? பெட்ஸ்னால் இது ரெண்டு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. ஃபிஷ்ஷு, பேர்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே வளர்க்கலாம். நான் வந்து நிறைய விஷயங்களில் பார்த்துருக்கேன். எல்லாரும் வந்து வீட்டில் நாய் வளர்க்குறாங்க, பூனை வளர்க்குறாங்க, நல்ல விஷயங்கள், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதனால் சில பாதிப்புகள், அதாவது அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் நிறைய பேருக்கு நடக்குது. அந்த பாதிப்புகளை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். இது வந்து சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. பெட்ஸ் வளர்க்குறதுன்றது நல்ல விஷயம். நீங்கள் வந்து வீட்டில் பெட்ஸ் வளர்க்கும்போது அந்த பெட்ஸை வந்து நல்லா குளிப்பாட்டி டாக்டர்கிட்ட கொண்டு போய் இன்ஜெக்ஷன் எல்லாம் நீங்கள் போட்டுட்டு உங்களுடைய வீடு மட்டுமே நல்லா சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எப்பயுமே வந்து நினைக்கக்கூடாது. மார்னிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அந்த பெட்ஸை வந்து அவுட்டிங் கூட்டிகிட்டு போவாங்க. அது வந்து காலை கடனை கழிக்கிறதா இருக்கட்டும், பாத்ரூம் போகிறது எல்லாமே வந்து வெளியே வரும்போது அவங்க வீடு வந்து உங்களுக்கு மட்டும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு மட்டும் நினச்சி அந்த வீட்டிலேருந்து வெளியே கூட்டிகிட்டு வந்து அக்கம் பக்கத்தில் எங்கே வேணும்னாலும் எங்கே வேணும்னாலும் அதை வந்து அங்கேயே டூ பாத்ரூம் போக வைக்கிறது, பாத்ரூம் போக வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நிறைய நடக்குது. இதனால் வந்து வெளியில் நிறைய பேருடைய அவங்க வீடு மட்டும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. அது ரொம்ப தவறான விஷயங்கள். அடுத்தவங்க வீடும் சரி, நம்மளுடைய ரோடும் சரி, நாமளும் அதே ரோட்டில் தான் வந்து போய்கிட்டு இருக்கோம், வரோம் போகிறோம், எல்லாமே நம்ம அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த இடமும் சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்கணும். நம்ம ஒருத்தர் ஒருத்தரும் வந்து நினைக்கணும். நான் வந்து எல்லாரையும் சொல்ல வரல, சில பேர் வந்து அந்த மாதிரி கண்டிப்பாக செய்கிறீங்க. நானே கூட பார்த்துருக்கேன் நிறைய இடத்துல. ஏன் எங்கள் வீட்டு வெளியே கூட நம்ம காலையில் வீடு வாசல் எல்லாம் பெருக்கி நம்ம க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் நம்ம அந்த சுத்தம் பண்ணி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தான் ஏதாவது ஒரு நாயை கொண்டு வந்து அங்கே வந்து பாத்ரூம் போக வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம பார்க்குறோமா இல்லையான்னு இல்லை, எல் எந்நேரமும் நம்ம வந்து எல்லா நேரமும் வெளியே யாராவது அந்த மாதிரி வராங்களா செய்கிறாங்களான்னு பார்த்துட்டு இருக்கிறது முடியாது. இது வந்து ஒருத்தர் ஒருத்தரும் வந்து அவங்களே அவங்களுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு அவங்களே வந்து நாம் செய்யறது இது தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுங்க அவங்களுக்குள்ளேயே அவங்க வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி நினைக்கிறது கிடையாது. இதனால எவ்வளோ பாதிப்புகள் தெரியுமா? அவங்க வீடு மட்டும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தவறான விஷயங்கள். நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்களா, தூரமாக எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போங்க. அப்படி இல்லையா உங்கள் வீட்லேயே அதுக்குன்னு ப்ராப்பராக ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி வைக்கணும். அதை தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் வந்து செய்ய மாட்டேங்கிறீங்க. ஏன் அப்படிங்கிறது தான் புரிய மாட்டேங்குது. மற்றபடி பெட்ஸ் வளர்க்குறதுன்றது நல்ல விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சவங்களையே நான் பார்த்துருந்தேன். அவங்க வீட்டில் வளர்க்குற நாய் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த நாயை வந்து உடனே வந்து குழந்தைங்க கிட்ட வந்து கொடுத்து விளையாட விட்டுருக்காங்க. அந்த குழந்தை வந்து அந்த பொண்ணை கடிச்சிருக்கு. நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூ கூட்டிகிட்டு போகும்போது தான் நான் பார்த்தேன். அது எவ்வளோ பெரிய பாதிப்புக்குள்ளான விஷயம் பாருங்கள். நம்ம பெட்ஸை வளர்க்குறோம், செய்கிறோம், அதை வந்து பத்திரமா குழந்தைங்க கிட்டேருந்து பார்த்து கண்டிப்பாக நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றது ஃபஸ்ட்டு சேஃப்டின்றது தான் ரொம்ப முக்கியம். பசங்க கிட்ட விளையாட விடுறது, இப்போ என்ன தான் ஆனாலும் டாகி அப்படின்னு சொன்னால், இல்லை பூனை எதுவாக இருந்தாலும் சரி, அவ்வளோ இதுவாக அதோடைய வாயில் வச்சு அதையே நாம் எடுத்து ஊட்டி விட்டு சாப்பிட்றது, குழந்தைங்க கிட்ட அப்படியே கொடுக்கறதுன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தவறான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். இதை எத்தனை பேர் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. கண்டிப்பாக இது தவறான விஷயங்கள். நீங்கள் வளர்க்குறீங்களா? கண்டிப்பாக வளர்க்கலாம், செய்யலாம். முன்னெல்லாம் வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாய்களை வளர்த்துருக்கோம். திருடங்க கிட்ட இருந்தோ சரி, வெளில வெளி ஆட்கள் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாய்கள் வளர்க்குற கான்செப்டே வந்தது. ஆனால் இந்த காலத்தில் இப்போ பாருங்கள், அந்த டாகியை யாரும் கொண்டு போயிடக்கூடாது, இவ்வளோ விலை கொடுத்து நம்ம வாங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு அந்த டாகிக்கு பாதுகாப்பாக அதோடைய ஓனரே வர அளவுக்கு இப்போ வந்துடுச்சு. இப்போ பாதுகாப்பு நமக்கு பாதுகாப்பு டாகியா இல்லை டாகிக்கு பாதுகாப்பு நாமளான்னு யோசிக்கிற நிலைமைக்கு நாம் இப்போ வந்துட்டோம். இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ஒத்துக்கிறீங்கன்னு தான் நினைக்கிறேன் நான்.
இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து தவிர்க்கணும். அதுவும் இல்லாமல் சில நாய்கள் வந்து வெளி ஆளுங்களும் சரி குழந்தைங்களையும், நானும் இதை ஏன் இன்றைக்கி இது ஒரு டாப்பிக்காக நான் எடுத்து பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், ஒரு one or two months back வந்து நான் நடந்து போயிட்டுருக்கேன். ஒரு வீட்டில் வந்து நாயை வளர்த்துருக்காங்க. அவங்க வந்து கட்டி போடலை, அந்த நாயை உள்ளே இருக்கும்போது கட்டி போடலை, கேட்டை வந்து சரியாக சாத்தலை. அவங்க அவங்க கேட்டை சரியாக சாத்தாதனால என்ன ஆச்சு, ஒரு குழந்தை வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்காக அவங்க அப்பா பைக்கில் அந்த குழந்தைய உட்கார வச்சுட்டு உள்ளே போய் குழந்தையோடைய லஞ்ச் பேக்கையும் பேக்கையும் கொண்டு வர போயிருக்காரு. அந்த கேப்பில் அந்த வீட்டுக்குள்ளேருந்து அந்த நாய் வெளியே அந்த கேட் வந்து தற்செயலாக ஓப்பனில் இருக்குது. அந்த டாகியும் வந்து அவங்க கட்டலை. அது வெளியே ஓடி வந்து அந்த குழந்தை, அதாவது எல்கேஜி படிக்கிற குழந்தை தான், அது முன்னாடி உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க. அது தாவி வந்து அந்த குழந்தையுடைய காலை பிடிச்சி கடிச்சுது. பயந்து அந்த பொண்ணு அலறதை கேட்டு எல்லாருமே ஓடி வந்து பார்க்கறதுக்குள்ளே அந்த பொண்ணை அந்த நாய் கடிச்சிடுச்சு. ஓனரும் வந்து அந்த நாயை கூட்டிகிட்டு போனாங்களே தவிர மற்றபடி பெருசாக அவங்களும் எந்த இந்த பாதிப்புக்கு இப்படி ஆச்சுன்னு பெ பெருசாக எதுவும் நடக்கலை. இவங்க தான் பதட்டப்பட்டு அவங்களுடைய பெற்றவங்க தான் கஷ்டப்படுறாங்க. இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எல்லாருமே பெட்ஸ் வளர்க்குறீங்களா, தாராளமாக வளங்க. ஆனால் அதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி எந்த ஒரு பாதிப்பு இல்லாத அளவுக்கு வளர்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லது. அது அதோடைய முடி எல்லாம் கூட இப்போ பார்த்தீங்கன்னா பூனையாகட்டும் நாயாகட்டும் அதோடைய ஹேரெல்லாம் வந்து ஸ்மெல் பண்ணோன்னாலே சில ப்ராப்ளம்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸே சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டை க்ளீனாக வச்சுக்கணும். சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே சோஃபாவில் பெட்டில் எல்லாமே வந்து இருக்கா மாதிரி, கண்டிப்பாக இது அன்புள்ள ஜீவன்கள் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் சேஃப்டி அப்படிங்கிறதும் முக்கியம் இல்லைங்களா? எந்நேரமும் நாம் நினைக்கிற மாதிரி ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா? அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, கண்டிப்பாக சேஃப்டின்றது ரொம்ப முக்கியம். சேஃப்டியை பார்த்து உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைகள் இருக்கலாம், பெரியவங்க கூட இருக்கலாம். சில பேர் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அதே கையிலேயே ஊட்டி விடுவாங்க. இதை சில பேர் தவறாக கூட நான் இப்போ பேசுகிறத கூட நினைக்கலாம், ஏன் இதை போய் இவங்க வந்து இப்படி பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு நினைக்கலாம். நான் வந்து எல்லாரும் சொல்ல வரல, உங்களுடைய சேஃப்டிக்காகவும் சில பேர் மட்டும்தான் இதை வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதே சமயம் மா மார்னிங்கில் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறதா வெளியே கூட்டிகிட்டு போகும்போது உங்கள் வீடு மட்டும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அக்கம் பக்கத்துலேயும் சரி அடுத்தவங்களும் சரி சுத்தமாக தான் இருக்கணும். டாகி இந்த மாதிரி யாருமே வளர்க்காதவங்கெல்லாம் அவங்க வீடு சுத்தமாக இருக்கணும்னு பார்த்துட்டு இருக்கும்போது நீங்களும் அப்படி தான் பார்க்குறீங்கன்னும் போது உங்கள் வீடு மட்டும் க்ளீனாக வச்சுட்டு வர வழியெல்லாம் அந்த டாகி பண்ணுற விஷயங்கள் இது எல்லாமே வந்து காலையில் வந்து நிறைய இடத்துல நடக்குது. இதை வந்து நீங்கள் எத்தனை பேர் இதை ஆமோதிக்கிறீங்க, நான் சொல்கிறது சரி அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் நீங்கள் நினைக்கிறீங்க, அது எனக்கு சொல்லுங்கள்.
குழந்தைங்களும் சரி, நல்ல பாதுகாப்போடு வச்சுக்கோங்க. இப்போ மீன் வளர்க்குறீங்க, செய்கிறீங்க. மீன் அப்படிங்கிறது வந்து ஃபிஷ் டேங்க்குள்ளே தான் நீங்கள் வச்சு வளர்க்க போகிறீங்க. அது ஒன்றும் வெளியே வரப்போகிறது கிடையாது. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம தண்ணி மாற்றி வச்சா வைக்க போகிறோம், அவ்வளோதானே தவிர. ஆனால் இந்த மாதிரி வந்து டாகீஸை வளர்க்குறதா இருந்தாலும் கேட் வளர்க்குறதா இருந்தாலும் ஒரு இடத்துல வந்து தங்காது இந்த மாதிரி அனிமல்ஸ் வந்து. இப்போ நீங்கள் ஒரு பேர்ட்ஸ் வளர்க்குறீங்கன்னா கூட ஒரு கூண்டில் வச்சு தான் நீங்கள் வளர்க்க போகிறீங்க. அதனால் உங்களுக்கு பாதிப்பு எதுவும் வெளியே ஒன்றும் அதிகமாக கிடையாது. அதுங்க கிட்ட இருந்து அந்த எச்சங்கள் வந்தாலும் நம்ம அந்த கூண்டுக்குள்ளேயே இருக்க போது அதை நம்ம வந்து க்ளீன் பண்ணி தான் நம்ம வைக்க போகிறோம். அதனால் பெரிய பாதிப்பு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி டாகிஸ் ஆகட்டும், கேட், இந்த மாதிரி அனிமல்ஸ் நாம் வந்து வீட்டில் வளர்க்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த விஷயங்களெல்லாம் கவனிக்கணும். சுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய வைரஸால் எல்லாமே பாதிக்கப்பட்டு அந்த பாதிப்பு எவ்வளோ பெருசாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது கண்கூடாக நாம் பார்த்த பாதிப்பு அது. ஆனால் இது நமக்கு கண்ணுக்கு தெரியாத பாதிப்பு. ஸோ இதையும் நாம் வந்து கருத்தில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக வந்து இந்த விஷயங்களெல்லாம் கவனத்தில் கொண்டு அடுத்தவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல், உங்களுடைய குடும்பத்துக்கும் சரி எந்த பிரச்சனையும் இல்லாமல், குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கா மாதிரி சேஃப்டியாக நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? கண்டிப்பாக டாகி வளங்க. அதுக்காக நான் வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் பேச வரல இந்த இடத்துல. நான் வந்து செய்யுங்க, ஆனால் பாதுகாப்போடு செய்யுங்க. அதுக்கு தகுந்த இன்ஜெக்ஷன், அதை க்ளீனாக எப்படி பண்ணுறது, குளிப்பாட்டுறதுலேருந்து என்ன ஏதுன்றதை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஆனால் பாசமுள்ள விலங்கு தான் இது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. சில விஷயங்கள் அது மேலே கிட்ட இருந்து நமக்கு பாதிப்புகள் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இன்றைக்கி இந்த டாபிக் எடுத்துகிட்டு வந்தேன். நான் ஏன் இந்த டாப்பிக்கை மெயினாக இன்றைக்கி கொண்டு வந்தேன்னா, சில விஷயங்கள் நான் வந்து கொஞ்ச நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் இந்த விஷயங்கள் கொண்டு வந்தேன். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க, கேட்டுட்ருக்க யாராவது நீங்கள் வந்து பெட்ஸ் வளர்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. மார்னிங் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறீங்களா, டாகியை கூப்பிட்டு போகிறீங்களா, செய்யுங்க. பட் அடுத்தவங்க வீடும் வந்து க்ளீனாக இருக்கணும். அதையும் வந்து நீங்கள் மனசில் கண்டிப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். தூரமாக எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் டாகியை நீங்கள் வாக்கிங் பண்ண வைக்கலாம். மார்னிங் டைமில் பாத்ரூம் போக வைக்கிறதா இருந்தாலும் அந்த மாதிரி டைமில் பண்ணலாம். இல்லை அதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் வந்தாச்சு. அந்த டாகியை வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே வெளியே விடாமல் எப்படி பார்க்கலாம், ஃப்ரீயாக மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வராத அளவுக்கு, பாதிப்புகள் எதுவும் இல்லாத அளவுக்கு எவ்வளோ விஷயங்கள் வந்துடுச்சு. இவ்வளோ செலவு பண்ணி நம்ம வந்து ஒரு பெட்டை வாங்குறோன்னா அது கண்டிப்பாக விலையை வந்து அதிகமாக நீங்கள் தொகையை கொடுத்து தான் வாங்குறீங்க. இவ்வளோ செய்கிற நீங்கள் அதையும் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் நான் இப்போ சொல்ல வரேன். உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான பெட்ஸ் வளர்க்க பிடிக்கும் அதுவும் பகிர்ந்துக்குங்க.
நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாரும் கேட்டிங்களா? நீங்கள் இதை ஏற்றுக்கிறீங்களா நான் சொன்ன விஷயங்களை பற்றி? சூப்பர் சூப்பர் சொல்லியிருக்காங்க. Okay, thank you. இதுக்காக எனக்கு டாகிஸ் பிடிக்காது, கேட்டு இந்த மாதிரி வள பெட்ஸ் வளர்க்குறது பிடிக்காது அப்படிங்கிறது அர்த்தமே கிடையாது. கண்டிப்பாக பிடிக்கும். அதையும் தாண்டி வந்து எனக்கு சேஃப்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளும் சரி, எல்லா நம்ம சுற்றி இருக்க எல்லாரும் சரி, சேஃப்டிங்கிறது முக்கியம். நாம் எப்படி தெரு நாய்க்கள் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது எப்படியெல்லாம் நாம் அங்கே பார்க்குறோம், அது என்னென்ன பாதிப்புகள் பண்ணுதுன்றதை பார்த்து தான் நான் இந்த விஷயங்கள் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். I love your videos போட்டிருக்கீங்க. Thank you, thank you sister, thank you so much. இன்றைக்கான விஷயங்கள் நான் சொன்னதை நீங்கள் கேட்டிங்களா? நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ம், கேட்டேன்னு சொல்லியிருக்காங்க. Okay, thank you so much. காலையில் நான் தினமும் எந்திரிச்சு வெளியே, நான் கிடையாது, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறது நிறைய பெண்கள். நான் ஏன்னா காலையில் பெண்கள் தான் வெளியே கடைக்கு போகிறது வர்றதுன்னு வருவாங்க. ஜென்ஸ் வந்து ஜாபுக்கு போயிடுவாங்க, பெருசாக இதை நோட் பண்ண மாட்டாங்க. ஆனால் சில நேரங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்னிங் நம்ம வாசல் பெருக்கிறோம், க்ளீனாக வச்சுக்கணும்னு வெளியே வரும்போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கண்கூடாக பார்க்க வேண்டியது தான் இருக்குது. ஆனால் அதை யார் பண்ணுறாங்க, எப் என் என்ன இது அப்படிங்கிறது நம்மளால் கண்டுபிடிக்கவும் முடியல. ஏன்னா நாம் எப்பயுமே வாட்ச் பண்ணிட்டு இருக்க முடியாது. எத்தனையோ பேர் பெட்ஸ் வச்சுருக்காங்க, அதில் யார் சொல்லிட்டு நம்ம போய் கேட்க முடியும் சொல்லுங்கள். இந்த விஷயம் வந்து அவங்க அவங்களுக்கா தோணணும், நாம் செய்யறது தவறு அப்படின்னு அவங்களுடைய மனசாட்சிக்கு நடந் நடக்கணும் அப்படிங்கிறது தான். ஒருத்தர் ஒருத்தர் இப்போ அடுத்தவங்க வந்து இதே மாதிரி இன்னொரு பெட்டை கூட்டிகிட்டு வந்து அவங்க வீட்டு முன்னாடி அசிங்கம் பண்ணிட்டு போனால் அவங்க ஏற்றுக்குவாங்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. அவங்க ஒத்துக்குவாங்களா? கண்டிப்பாக கிடையாது. அப்போது அவங்க வீடு நல்லா இருக்கணும், சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே மார்னிங் வந்து எந்த வேலை இருந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுட்டு அவங்களுடைய பெட்ஸை கூட்டிகிட்டு வெளியே வரீங்க. அப்போ உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கும்போது அடுத்தவங்களுக்கு இருக்காதா? உங்களை பற்றி யோசிக்கிறேன் நீங்கள் ஏன் அடுத்தவங்களை பற்றி சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு ஒரு மனுஷங்களும் வந்து ஒரு விஷயங்கள் சில விஷயங்கள் செய்யும்போது கண்டிப்பாக நம்ம யோசித்து பார்க்கணும். இதனால் நமக்கு சேஃபு ஓகே, அடுத்தவங்களுக்கு பாதிப்பு இல்லாத இருக்கா அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்த ஒருத்தர் ஒருத்தர் நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே இந்த உலகத்தில் வந்து நார்மலாக மோஸ்ட்லி வந்து நைன்ட்டி பர்சன்ட் ப்ராப்ளம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சிடும். அடுத்தவங்க வந்து கண்டிப்பாக நினச்சி பார்க்கணும். இதை தான் நான் எதிர்பார்க்குறேன். அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தரும் யோசித்து பார்த்து செஞ்சிங்கன்னாலே நைன்ட்டி பர்சன்ட் நம்ம எல்லாமே சேஃப் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்தவங்களை பற்றின அக்கறையே இல்லாமல் தான் மட்டும் நமக்கு நம்ம சார்ந்தது நம்ம குடும்பத்துக்கு அப்படின்ற எண்ணம் எந்த இடத்துல உதயமாகுதோ அந்த இடத்துலையே வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து மைனஸ் ஆகுது. இந்த மைனஸ் எல்லாம் இல்லாமல் நான் எல்லாரையும் சொல்லுவேன், என்னையும் இன்க்ளூடட், என்னையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நம்ம எல்லாருமே அதை நினைக்கணும். இது ஒரு உறுதியாகவே நம்ம எடுத்துக்கிட்டால் நல்லது. அடுத்தவங்களை பற்றியும் நினச்சி சிந்திச்சு நாம் வந்து இந்த விஷயங்களில் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இதை யார் எல்லாம் நீங்கள்லாம் ஏற்றுக்கிறீங்க ஏற்றுக்கிறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ லைவ்ல இருக்க நீங்கள் யார் யாரெல்லாம் பெட்ஸ் வளர்க்குறீங்க, எந்த மாதிரி பெட்ஸ் வளர்க்குறீங்க அப்படின்றதும் பாருங்கள். சில பேர் பேர்ட்ஸ் எல்லாம் வளர்க்குறீங்க. காலையில் வந்து அதோடைய சவுண்ட்ஸ், அந்த சவுண்டை கேட்கும் போதே கண்டிப்பாக நமக்கு எனர்ஜி ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். மார்னிங் எந்திரிக்கும் போதே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அந்த வாய்ஸை கேட்கும்போது கண்டிப்பாக ரொம்ப நல்லாவே இருக்கும். எத்தனையோ விதமான இருக்க நாய்கள் இப்போ இருக்குது. அப்போல்லாம் வந்து சில குறிப்பிட்ட இதுதான் இருந்தது. இப்போ அதிகமாகவே வந்துருச்சு. அதிகமாக நாய்கள் வளர்க்கக்கூடியவங்களும் சரி, இல்லை பூனைகள் இந்த மாதிரி பெட்ஸ் வளர்க்குறவங்க வந்து இப்போ வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்காங்க. சந்தோஷம் அந்த விதத்தில் அனிமல்ஸை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி வளர்க்குறாங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயங்கள் தான். அதை நான் கண்டிப்பாக வரவேற்கிறேன். அதே சமயம் அதனால் எந்த பாதிப்பும் உங்களுக்கும் சரி, உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அதனால் எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதனால தான் நான் இந்த வீடியோ உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிட்டு இருந்தேன், நாய்களாகட்டும் பூனைகளாகட்டும் வளர்க்குறோம், வளர்த்த பிறகு அவங்க வீடு மட்டும் சுத்தமாக இருந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிறது நினச்சி வெளியே டெய்லி மார்னிங் வந்து கூட்டிகிட்டு வரும்போது கண்டிப்பாக அவங்க வீடு சுத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அடுத்தவங்க வீட்டு பக்கம்லாம் அசிங்கம் பண்ணிட்டு போகிறது நியாயமா? நான் கேட்குற கொஸ்டின் உங்களுக்கு அதை தான் நான் கேட்குறேன். உங்களுக்கு சரின்னு படுதா? நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கேட்டிங்களா? ஆரம்பத்துலேருந்து கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நான் சில விஷயங்கள் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். நான் ஏன் அதிகமாக நான் இதை பகிர்ந்து பகிர்ந்துக்கிட்டேன்னா, எனக்கு தெரிஞ்ச இன்சிடெண்ட் நான் உங்களுக்கு வந்து நான் ரெண்டு நிறைய இருக்குது. ஆனால் நான் இதில் பகிர்ந்துக்கிறது வந்து இரண்டு விஷயங்கள் வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டேன். இதில் அந்த சில அந்த குழந்தையோடைய வீட்டில் வளர்க்குற நாயே வந்து அந்த குழந்தைய வந்து கடிச்சிருக்கு. குழந்தைங்களுக்கு தெரியாது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்த உடனே அது புரியவும் புரியாது. பழகின பிறகு தான் எந்த ஒரு பெட்டாக இருந்தாலும் நாம் ஆரம்பத்தில் அதுக்கு நாம் அந்நியமாக தான் தெரியும். பழக பழக தான் அதுக்கும் தெரியும் நாம் எப்படியே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எடுத்ததுமே வந்து நீங்கள் யாரும் இந்த மாதிரி பெட்ஸ் கொண்டு போய் குழந்தைகிட்ட விடுறது அந்த மாதிரி விஷயங்கள் செய்யாமல் பாதுகாப்பை முதல்ல பார்த்துக்குங்க. நீங்கள் எந்த ஒரு பெட் வாங்கிட்டு வந்தாலும் அது எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக இருக்கா, இன்ஜெக்ட் பண்ணியிருக்கோமா, அதை குளிப்பாட்டி சுத்தமாக வச்சுருக்கோமா, அதுக்கு தேவையான மெடிசன்ஸ் எல்லாம் எடுக்கிறோமா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அதுக்கப்புறம் வீட்டில் வளர்க்கலாம். வளர்த்தாலும் இருந்தாலும் அது பழகும் வரை அதுக்கு சில விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுத்தோன்னா அதுவே தானாக செய்யும். அந்த ஜீவன்கள் வந்து எல்லாமே செய்யும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இதை யோசிக்கணும். மாலை வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம்ங்க. சொல்லுங்கள், நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? இவ்வளோ நேரம் நான் சொன்ன விஷயங்களில் நீங்கள் கேட்டிங்களா? பெட்ஸ் வளர்க்குறத பற்றி தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் சொன்ன விஷயங்கள் கேட்டிங்களா, இல்லை இப்போ தான் நீங்கள் வந்திருக்கீங்களா? நீங்கள் எந்த மாதிரி பெட்ஸ் வளர்க்குறீங்க, வளர்க்குறீங்களா இல்லையா? அப்படி வளர்க்குறீங்கன்னா எந்த மாதிரி பெட்ஸ் வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? உங்களுடைய நேம் வீழ்வேன் என்று நினைத்தாயோ போட்டிருக்கீங்க. உங்களுடைய நேம் என்ன? இல்லை அக்கா சொல்லியிருக்கீங்க. இல்லை கேட்கவில்லையா? நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேங்க. நான் இன்றைக்கி வந்து வீட்டில் நம்ம வளர்க்கக்கூடிய பெட்ஸ் இருக்குங்க இல்லைங்களா, நாய் பூனைகள் அந்த மாதிரி வளர்க்குறாங்க இல்லைங்களா, அதை பற்றி தான் நான் பேசிகிட்ருக்கேன். அவங்க வந்து வளர்க்குறாங்க, நாய்களை வளர்க்குறாங்க, அவங்க வீடு மட்டும் சுத்தமாக இருக்கட்டும்னு நினைக்கிற மாதிரி சில சில பேர், நான் எல்லாரையும் சொல்ல வரல, சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அடுத்த வீட்டு பக்கம் எல்லாமே வந்து மார்னிங் வந்து டூ பாத்ரூம் போக வைக்கிறது, பாத்ரூம் போக வைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இடத்துலையும் அவங்க அந்த மாதிரி அசிங்கம் பண்ணிடுது அந்த நாய். அதை வந்து அவங்க வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது கிடையாது. அவங்க ஏன் வெளியே வாக்கிங் கூட்டிகிட்டு வராங்க? அவங்க வீடு சுத்தமாக இருக்கணும், நாய் வந்து உள்ளெல்லாம் க்ளீனாக வச்சுருக்கணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தானே வர்றாங்க. ஆனால் வெளியே மட்டும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போ அடுத்த வீடு மட்டும் அந்த மாதிரி இருந்தால் நல்லதுங்களா? தப்பு இல்லைங்களா அது? எங்கள் வீட்டில் எதுவும் இல்லை. ஓகேங்க, உங்கள் வீட்டில் இல்லை. ஆனால் இந்த மாதிரி பாதிப்பு நீங்கள் சந்திச்சிருக்கீங்களா? உங்கள் வீட்டில் இல்லைனாலும் உங்களுடைய நெய்பர்ஸ் வீட்டில் இந்த மாதிரி வளர்க்குறேன்னு சொல்லிட்டு டெய்லி வெளியே வாக்கிங் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க வீடு சுத்தமாக வச்சுட்டு அடுத்த வீட்டு பக்கம் எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு போவாங்க. யார் பண்ணுறாங்கன்னு நம்ம அதை பார்த்துட்டே இருக்க முடியாது. இந்த விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா? யார் யாருக்கெல்லாம் இந்த அனுபவங்கள் வந்திருக்கு? நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க நாய்கள் வளர்க்குறாங்களா, ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து க்ளீனாக வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் க்ளீனாக இருக்கணும்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிகிட்டு வந்து அடுத்த வீட்டையெல்லாம் அசிங்கப்படுத்துறது, ரோட்லெல்லாம் அசிங்கப்படுத்துறது தவு தவறு இல்லைங்களா? அது தப்பு தானுங்களே.
உங்கள் வீட்டில் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதுங்களா? அப்போ அடுத்த வீட்டுக்காரங்க என்ன செய்வாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அதையும் நான் மனசில் வச்சுக்கங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். சில பேர் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க, நான் எல்லாரையும் சொல்ல வரல. அவங்களும் வந்து திருந்தணும், மா அவங்கள மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? உங்களுக்கு ஏதாவது அனுபவம் அந்த மாதிரி இருக்கா? கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கும். வெளியே போகும்போது ரோட்லேயும் சரி எல்லா இடத்துலையும். இருக்கீங்களா? உங்கள் பேர் நான் கேட்ட விழுவேன் என்று நினைத்தாய். லாஸ்ட் டைம் கூட நீங்கள் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் லைவுக்கு. நீங்கள் நேம் ஏதோ சொன்னீங்க, சாரி நான் மறந்துட்டேன். நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டாபிக் வந்து பெட்ஸ் பெட்ஸ் வளர்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். பெட்ஸ் வளர்க்குங்க, வளருங்க, வள் வளர்த்துருங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. அதே சமயம் வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு நீங்கள் வளர்த்துக்குங்க. இதை மட்டும்தான் நான் சொல்ல வரேன். மற்றபடி நான் தவறாக எதுவும் சொல்ல வரல. உங்களுடைய சேஃப்டியும் பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்கலாம், வயசானவங்க இருக்கலாம்.
ஸ்ரீமன்னாராயண.
கண்டிப்பாக இந்த விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் அடுத்த அடுத்த ஒரு லைவ்ல உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேங்க. நன்றி.